அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 1/1/2025 ஆங்கில புத்தாண்டு. அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையட்டும். இந்த வருடத்துல முதல்ல நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய ஒரு எளிமையான முக்கியமான 3 வழிபாடுகள் பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். வாராகி தேவி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு. தீப வழிபாட்டிற்குரிய தெய்வமாக கருதப்படுபவர் வாராகி. எந்த வீட்டுல தீபம் பொருத்தி கையெடுத்து கும்பிட்டு வாராகியை நினைக்கிறோமோ அந்த இடத்துல நிச்சயமா வாராகி தேவி குடியிருப்பார். இந்த புத்தாண்டு முதல் தினம்தோறும் நம்ம சேனல்ல வாராகி தேவிக்கு காலை இரவு சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி முதல் நாள் இரவே நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து சொல்லுங்க. தினம்தோறும் அந்த மந்திரத்தை சொன்னா மட்டுமே போதும், காரிய தடைகள் நிச்சயமாக நீங்கும். நம்ம சேனல் சார்பாக அந்த மாதிரி இந்த புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப ரொம்ப அற்புதமான பஞ்சமி. முதல் பஞ்சமியே பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாள், 3 திதிகள் கூடி வரக்கூடிய நாள்ல அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு வாராகி தேவியின் முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடு செய்யணும். முதல் வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலைவாசல்ல தீபம் ஏத்தணும். 2 அகல் விளக்குகள் எடுத்து அகல் விளக்குல நெய் ஊற்றி அதோட கல்கண்டு போட்டு ஒரு ஏலக்காய் போட்டு இந்த தீபத்தை கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல வைக்கணும். இரண்டாவது தீபம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில அட்சதை அரிசி பரப்பி 2 அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி அந்த நெய்யில கிராம்பை போட்டு தீபம் ஏற்றணும். ஒவ்வொரு விளக்குகளையும் ஒரு ஒரு கிராம்பு போட்டா போதும். மூன்றாவது தீபம் கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்துல வசம்பு தீபம் ஏற்றணும். வசம்பை நீங்க தூளா போட்டுக்கிட்டாலும் சரி, இல்ல வசம்பை உடச்சி போட்டுக்கிட்டாலும் சரி, ஒரு தட்டுல 2 அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்குக்குள்ள நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வசம்பு தூள் அல்லது வசம்பு துண்டுகளை சேர்த்து தீபம் ஏற்றணும். 3 வகையான தீபம் இந்த 3 இடத்துல நீங்க ஏற்ற போறீங்க. ஏன்னா வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான விஷயமே தீபம் தான். இந்த 3 இடமே பண விஷயத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல நீங்க தீபம் ஏத்தி உங்கள் தீராத பணம் பிரச்சனை தீரணும்னு பிரம்மமுகூர்த்த நேரத்துல வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண விஷயம் உண்டாகும். இதுல போட்ட வசம்பு முழு துண்டுகளாக வசம்பு போட்டிருக்கீங்க இல்லையா, வசம்பு, ஏலக்காய், கிராம்பு இந்த மூன்றை எடுத்து அன்று இரவே, அதாவது நாளை இரவு உங்க வீட்டுக்கு வெளியில கற்பூரம் அல்லது பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிருங்க. இந்த எளிமையான சூட்சம பரிகாரத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. எளிமையான பொருட்களை கொண்டு எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்களை மட்டுமே நான் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் தெளிவுபடுத்திட்டு இருக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் இந்த புத்தாண்டு முதல் நல்லதே நடக்கட்டும்.